சர்வ சாஸ்திரமயி சிரோன்மணி ஸ்ரீமத் பகவத் கீதா காயி ஹுயி ஹை. அனைத்து சாஸ்திரத்தோட சிரோன்மணி ஸ்ரீமத் பகவத்கீதை தான் காயன ஹை. அதுல தான் ஒன்று சொல்லப்படுது. என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஒரு ஸ்லோகன், முக்கியமான ஸ்லோகன் கீதையினாலே அதுதான். என்னது? எதா எதாஹி தர்மஸ்ய கிளானி, எப்பெல்லாம் தர்மத்திற்கு இழிவு ஏற்படுகின்றதோ, ஆத்மாவுடைய சுய தர்மம் என்னது? பவித்ரதா, சுகம், சாந்தி. ஒருத்தராவது நிம்மதியா சந்தோஷமா இருக்காங்களா? ஏன்னா பவித்ரதா இல்லை. இன்னைக்கு உலகத்துல என்ன இருக்கு? அப்பவித்ரதா, துக்கம், அசாந்தி தான். அதர்மத்தை அழிச்சு அப்படின்னா இந்த அப்பவித்ரதா, துக்கம், அசாந்தியை அழித்து தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காக சம்பவாமி யுகே யுகே, கல்பத்துல சங்கம் யுகத்துல கடவுள் வராரு. அவர் வேலை இதுதான். இதான் மெயின் அந்த கீதையோட சாரம்னு கூட சொல்லலாம். எதுக்காக கடவுள் வந்திருக்காரு? பாரத் மே he pop ஆத்தே, இறைவனின் வருகை பாரத நாட்டில தான். स्वर्ग की बादशाही देने वाला बाप है, उनको भी सर्वव्यापी कर देते हैं. ஸ்வர்க்கத்தை ஸ்தாபனை செய்யக்கூடியவர் சிவ் பாபா. அவரை நம்ம என்னன்னு சொல்லிட்டோம்? ஒரு முறை கடவுளை சர்வவியாபின்னு சொல்லும்போது எவ்வளோ பாவம் சேருது தெரியுமா ஆத்மாவுக்கு? நாம செஞ்ச பாவத்துல பாதி ஈஸ்வர் சர்வவியாபின்னு சொல்லியே சேர்த்துட்டோம். மீதி பாதி தான் விகர்மத்தினால சேர்த்தது. अभी तुम बच्चों को खुशी है कि नई दुनिया में सारे विश्व पर एक हमारा ही राज्य होगा. இப்போ உங்களுக்கு குஷி இருக்கு, நம்ம புது உலகத்துல நம்ம ராஜ்யம் மட்டும்தான் இருக்கும். உஸ் ராஜ்யக்கோ கோயி சீன் நஹி சக்தா, படையெடுத்து யாரும் வரமாட்டாங்க இங்க நம்ம ராஜ்யத்தை அபகரிப்பதற்காக. ஒன்ஸ் ராஜானா கடைசி வரைக்கும் அவர் தான் ராஜா. यहाँ तो टुकड़े टुकड़े पर आपस में कितना लड़ते रहते हैं. அந்த மகாராஜானா முழு பாரதம், முழு உலகத்திற்கு லக்ஷ்மி நாராயண ராஜ்யம் பண்ணுவாங்க. கண்டினியூஸா அவங்களோட ராஜ்யம் நடக்கும். இங்க சின்ன சின்ன போர்ஷனுக்கு ராஜாவா இருப்பாங்க, அதுக்கு எவ்வளவு சண்டை நடக்குது, போர் நடக்குது, சின்ன சின்ன துண்டுக்கெல்லாம் சண்டை போட்டுக்கிறாங்க. தும்கோ தோ மஜா ஹை, வானமும் என்னுடையதான், பூமியும் என்னுடையதான். எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். ஏன் அதை நினைச்சு சந்தோஷப்பட மாட்டேங்கிறீங்க?